அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே TNPSCயினுடைய Group 2 ப்ரிலிமினரிக்கு தேவைப்படுற மாதிரி பல்வேறு விடயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? குறிப்பாக அந்த Marathon செஷனில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஒரு சின்ன ரிவிஷன் மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதன் தொடர்ச்சியாக இன்றைய பதிவில் ரொம்பவே கன்ஃபியூசிங்கான டாப்பிக்காக, கஷ்டமாக நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஈஸியான டாப்பிக்கை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். என்ன சார் சொல்கிறீங்க, அப்படியா? ஆமாம், உண்மையில் ஈஸியான டாபிக் தான். ஆனால் நம்மளாக அதை காம்ப்ளிகேட்டடாக ரொம்ப கஷ்டமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு டாபிக் தான் இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை வாக்கியங்கள். சரிங்களா? ஸோ இதை இந்த பதிவில் டீட்டெயிலாக எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரி பார்க்க போகிறோம். சரி, ஸோ வழக்கமாக தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர் காரணம் அப்படின்றது இருக்கும், எல்லா விஷயத்துக்கும் இருக்கும். அது மாதிரி இங்கேயும் பெயர் காரணம் இருக்குது. ஸோ இப்போ பேர்லேயே பார்க்க போகிறோம். தன் வினை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது தன் வினை அப்படின்னா தன் வினை, வினைனா செயல். அப்போ தானே ஒரு வினையை செய்தால் அதான் தன் வினை. ஐயா அப்போ பிற வினைனா அப்போது பிறரை வச்சு அந்த வினையை செய்ய வச்சானா அதான் பிற வினை. அப்போ ரெண்டு ரெண்டாக எடுத்து பார்க்க போகிறோம். மொத்தமாக நாளையுமே ரெண்டு ரெண்டாக எடுத்து பார்த்துட்டு அப்புறம் கம்பேர் பண்ணி பார்ப்போம் எல்லாத்தையுமே. ஸோ இப்போ பாருங்கள், அந்த வினையை நம்ம நான்காக பிரிக்கிறோம். தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினைன்னு. ஸோ எடுத்தோன்னு அந்த தன் வினை அப்படின்னு இருக்குது இல்லையா? எஸ், இந்த தன் வினை பேர்ல எடுத்துட்டுமா, தானே அந்த வினையை செய்தால் அதான் தன்வினை. சரி, தமிழில் கருத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எஸ், ஒரு கருத்தா தானே செய்யும் வினை தன்வினை. அப்போது இதுதான் எல்லாமே படிச்சிருப்போம், பட் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தனக்காக தானே செய்வது தான் தன்வினை. புரியுதா? எனக்கு வேணும்னா அதுக்கு நான் தான் செய்யணும், அப்போ அதுதான் தன்வினை. தனக்காக தானே செய்வது தன்வினை. இப்போ எடுத்துக்காட்டாக ராமு செய்தான், ராமு தான் செஞ்சிருக்கான். சரிங்களா? பாலன் கண்டான், அப்போ வருந்தினான். என்ன சார் சொல்றீங்க, இதுவும் தன்வினையா? ஆமாம். அப்போ இங்கே பாருங்களேன், அப்போது இங்கே ராமு செய்தான் அப்படின்றதுல ராமு அப்படின்றதாங்க எழுவாய். எழுவாய்னா என்ன? ஒரு செயலை யார் செய்கிறானோ அவன் தான் எழுவாய். செயலை செய்பவர் எழுவாய். அப்போ ராமு செய்தான் அப்படின்ருக்கு, இந்த ராமு அப்படின்றது எழுவாய், செய்தான் அப்படின்றது பயனிலை. அப்போ தன்வினைனா நான் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஐயா எழுவாய் இருக்கணும்பா கண்டிப்பா. அந்த எழுவாயோட சேர்த்து இங்கே இந்த பயனிலை இருக்குது. அப்போ எழுவாயும் பயனிலை மட்டும் இருந்தாலே அதை தன்வினையை எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். சார் அப்போ வருந்தினான்றீங்க? ஆமாம், வருந்தினான். இங்கே எழுவாயே இல்லையே. அப்போ எழுவாயே இல்லை என்றாலும் வருந்தினான் அப்படின்னா யார் இந்த செயலை செஞ்சது? வருந்தினான்னா எவன் வருந்தினானோ அவனைத்தான் குறிக்குது. அப்போ எழுவாய் இல்லாமலும் கூட பயனிலை மட்டும் இருந்தாலே அது தன்வினையாக எடுத்துக்கலாம். எப்படி சார் எடுக்கிறீங்க? ஏன்னா தானே ஒரு வினையை செய்தால் தன்வினை, தானே தனக்கான வினையை செய்தால் அதான் தன்வினை. இப்போ ரெண்டுமே டெஃபினிஷன் தான். அப்போ இங்கே வருந்தினான் அப்படின்னா அவனே அவனா செல்ஃபாக வருந்திக்கிறான். ஸோ அப்போ இதை நம்ம தன்வினைக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறோம். புரிஞ்சிருச்சுங்களா? சரி. ஸோ அப்போ தன்வினைனா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு எழுவாய் தானே செய்வது தன்வினை, அதுவும் தனக்காக தானே செய்வது தன்வினை. அடுத்ததா பிறவினை அப்படின்றோம். சரிங்களா? அப்போ பிற அப்படின்னாலே அதர்ஸ், மற்றவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ பிறரை கொண்டு ஒரு வினையை செய்தால் அதான் பிறவினை. மற்ற யாரோ ஒருத்தனை வச்சு அந்த செயலை செய்ய வைக்கிறோம், அதான் பிறவினை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எஸ். அப்போது இந்த தன்வினை பகுதியோட வி அப்படின்றதோ இல்லை பி அப்படின்ற எழுத்தையோ சேர்த்தாலே அது பிறவினையாக மாறிடும். சரிங்களா? எடுத்துக்காட்டாக ராமு செய்தான். அப்போ ராமு எழுவாய் செய்தான் அப்படின்றது பயனிலை. இங்கே பாருங்க, வியை சேர்க்கிறோம். அப்போ ராமு செய்வித்தான். அப்போ ராமு செய்யலை, ராமு செய்ய வச்சிருக்கிறான். அப்போது ராமு அவனுக்காக ஒரு செயலை செய்யலையாம், யாரோ ஒருத்தரை வச்சு அந்த செயலை செய்ய வச்சிருக்கான். கிளியரா இருக்கிறோமா? அப்போது பிறரை வைத்து ஒரு செயலை செய்தால் அது பிறவினை. ஸோ அடுத்ததாக இங்கே பாருங்க, பாலன் கண்டான். அப்போ பாலன் கண்டான், அவன் தான் பார்த்துருக்கான். ஆனால் இங்கே அவங்க சொல்கிற மாதிரி பி அப்படின்றத சேர்த்துருக்கோம், ஒரே ஒரு எழுத்து பி. சரிங்களா? எஸ். பாலன் காண்பித்தான். அப்போ பாலன் அவன் பார்க்கல, அவன் எல்லாருக்கும் காட்டியிருக்கான். கிளியர் ஆக்குறோமா? அப்போது ஒரு செயலை பிறரை வைத்து செய்தால் அது பிறவினைன்னு சொல்கிறோம். தானே ஒரு செயலை செய்தால் தன்வினை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டா இன்னும் நமக்கு தெளிவாகவே புரியும். அப்போ பிறவினை அப்படின்றது பாருங்க, இந்த தன்வினை பகுதியோட கு சு டு து பு ரு, இந்த குசுடு துபுரு அப்படின்ற வல்லின உகர் எழுத்துக்கள் சேர்ந்தால் அது பிறவினை பகுதியாக ஆகிவிடும். அப்போது நல்லா பாருங்க, இந்த தன்வினை பகுதியோட இந்த குசுடு துபுரு அப்படின்ற 6 குற்றியலுகர எழுத்துக்கள் சேர்ந்ததுன்னா அது பிறவினை பகுதியாக மாறிவிடும். சரிங்களா? எஸ். ராமு செய்தான். அப்போ ராமுவுக்கு செய்தான், தெரியுதா? அப்போ ராமுவுக்கு செய்தான் பிறவினை இது. ஐயா செய்தான் தானே வருது. ஆமாப்பா. அப்போ ராமு செய்தான். ஆமாம், ராமு செய்தானா ராமுவே செஞ்சான்னு அர்த்தம். இது ராமுவுக்கு இன்னொருத்த செஞ்சான்னு அர்த்தம். டிஃப்ரென்ஸ் புரியுதா எல்லாருக்குமே? அப்போது ராமு செய்தான் அப்படின்னா அது தன்வினை. ஏன்? ராமு அவனே செஞ்சுக்கிட்டான். ஆனால் அதே இது ராமுவுக்கு செய்தான் அப்படின்னா ராமுவுக்கு அவன் செய்யலை, வேற யாரோ செஞ்சிருக்காங்க. புரியுதுங்களா? ராமுவுக்கு செய்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ ராமுவுக்கு வேறு யாரோ ஒருத்தர் செஞ்சிருக்கான்னு அர்த்தம். கிளியரா இருக்கிறோமா? புரியுதா? அப்போது நல்லா பாருங்க, தன்வினை பகுதியோட நாம இந்த குசுடு துபுருன்ற 6 குற்றியலுகரத்தில் சேர்த்தால், அப்போது தன்வினை பகுதியோட குசுடு துபுரு என்ற வல்லின உகர எழுத்துக்கள், அதாவது 6 குற்றியலுகர எழுத்துக்களை சேர்த்துட்டோன்னா அது பிறவினை பகுதியாக மாறிடுது. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இந்த தன்வினை பகுதியில் இருக்கக்கூடிய மெல்லினத்தை வல்லினமாக மாற்றணும் அப்படின்னா, அப்படி இல்லைன்னா மெல்லினத்தோட வல்லினத்தை சேர்த்தோம் அப்படின்னா அது பிறவினையாக மாறிடுதான். இங்கே பாருங்க, போனான் அப்படின்னு இருக்கு, அதை போக்கினான். சரிங்களா? அந்த மெல்லினத்தை நான் வல்லினமாக மாற்றிட்டேன். போனான் அப்படின்னா போக்கினான். சரிங்களா? எஸ், பாருங்க, செய்தான் அப்படின்னா செய்வித்தான். இங்கே வியை சேர்த்திருக்கேன். அப்போ விபி சேர்த்தாலும் அது பிறவினையாக மாறிடுது. செல்வம் பாடம் கற்றான் அப்படின்னு இருக்கு, செல்வம் பாடம் கற்பித்தான், பி அப்படின்றத சேர்க்கிறேன். சரிங்களா? அடுத்து பூங்கொதை பொம்மை செய்தாள் அப்படின்னு இருக்கு, பூங்கொதை பொம்மை செய்வித்தாள், வியை சேர்க்கிறோம். அப்படி சேர்த்துட்டா அது என்னவா மாறிடுது? பிறவினையாக மாறிவிடுகிறது. கிளியரா இருக்கிறோமா? சப்போ தன்வினை அப்படின்றத பார்க்குறோம். அப்போ தன்வினையை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுவாய் தானே ஒரு பயனிலையை செய்தால் அது தன்வினை. ஏன்னா எழுவாய்க்கு தேவைப்படுற விஷயத்தை அவனே செஞ்சிடறான். ஏங்க எனக்கு ஒரு விஷயம் வேணா நான் தாங்க பண்ணணும், அப்போ அது தன்வினை. ஆனால் அதே விஷயத்தை எனக்கு தேவைப்படுற விஷயத்தை நான் செய்யாமல் இன்னொரு நபரை வைத்து பிறரை வைத்து செய்தால் அது பிறவினை. கிளியரா இருக்கா? அப்போ தன்வினைனா அது ஹார்ட் ஒர்க்குங்க, பிறவினைனா அது ஸ்மார்ட் ஒர்க்குங்க. கிளியராக இருக்கிறோமா? ஞாபகம் வச்சுக்கலாமா? ஓகேங்க. ஸோ இப்போது இந்த ரெண்டு நமக்கு குழப்பலைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இனிமேல் பார்க்க போகிறது நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். என்ன அப்படின்றத பார்ப்போமா? அடுத்ததா செய்வினை செய்யப்பாட்டு வினை அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? எஸ், செய்வினை பேர்ல லீட் எடுக்கணும், செய் வினை. அப்போ இந்த செய் அப்படின்னா செய்பவர்னு எடுத்துக்கிறேனா. சரிங்களா? அப்போது செய்பவரை முதன்மைப்படுத்தி வந்தால் அது செய்வினை, அவ்வளோதான். எவன் செய்கிறானோ முதல்ல அவன் வந்திருக்கணுங்க. செய்பவரை முதன்மைப்படுத்தி வந்தால் அது செய்வினை. சரி, அப்போது செய்யப்பாட்டு வினைன்னு என்ன? செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தி வந்தால் அது செய்யப்பாட்டு வினை. சரிங்களா? ஸோ இப்போ இங்கே பாருங்க, கயல்விழி திருக்குறளை படித்தாள் அப்படின்னு இருக்கு. இங்கே முதல் வார்த்தையே யார் வந்துட்டா? செய்பவர் வந்துட்டார். இந்த திருக்குறளை படித்தது யாரு? கயல்விழி. சரிங்களா? கயல்விழி. அப்போ கயல்விழி திருக்குறளை படித்தாள், அப்போ கயல்விழி தான் முதல்ல வந்திருக்கு, இது செய்வினை. சரிங்களா? ரைட்டுங்க. அப்போ இந்த எழுவாய் முன்னாடி வந்துருச்சு அப்படின்னா, ஏன்னா செய்வோரை முதன்மைப்படுத்தினால் அது செய்வினை. அடுத்ததாக பாருங்க எவ்வளோ அழகாக டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இந்த எழுவாய் செய்யப்படு பொருளாக ஆக்குதல் வேண்டும், அதோட மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்த்தல் வேண்டும். அப்போ கயல்விழியால் அப்படின்னு சேர்த்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஐ நீங்கிருது. சரிங்களா? அப்போ கயல்விழியால் திருக்குறள் படிக்கப்பட்டது அப்படின்னா அந்த ஆள்ன்றது வந்துருச்சுன்னா அது செய்யப்படு பொருளாக மாறிடுது.
சரிங்களா? ரைட்டுங்க. அப்போது இங்கே பாருங்க, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அப்போது இங்கே மொதல் வார்த்தை என்ன வந்திருக்கு? இளங்கோவடிகள் வந்திருக்கிறாரு. அப்போ செய்வோரை முதன்மைப்படுத்தி வந்தால் அது செய்வினை, முடிஞ்சு. சரிங்களா? அதே இது சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது அப்படின்னு செய்யப்படும் பொருள் முன்னாடி வந்துருந்துச்சுன்னா அது செய்யப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஒரு சில எக்ஸாம்பிள்ஸோடு நம்ம பார்த்தோம்னா நமக்கு நன்றாக இருக்கும். ஓகே, அப்போது செய்வினை அப்படின்றதையும் செய்யப்பாட்டு வினையும் எப்படி சார் டிஃபைன் பண்ணலாம், எனக்கு இன்னும் கன்ஃபியூசிங்காகவே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை பார்ப்போம் நம்ம. செய்வினை, செய்யப்பாட்டு வினை. சரிங்களா? ஓகேங்க. சரி, ஸோ இங்கே பாருங்களேன், தமிழினியா தமிழை கற்றால் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? தமிழினியா தமிழை கற்றால். இப்போ இந்த வாக்கியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்க, முதல்ல என்ன இருக்கோ அதை நம்ம எடுக்கணும். அப்போ முதல்ல தமிழினியான்றதா இருக்கு. அப்போ தமிழினியா அப்படின்றவங்க யாருங்க அப்படின்னா இவங்க தான் செய்பவர். சரிங்களா? அதாவது எழுவாய் அப்படின்னு சொல்கிறோம். யார் அந்த செயலை செய்கிறாங்களோ அவங்கள தான் எழுவாய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எழுவாய் தான் செய்பவர். அப்போ செய்பவர் தான் முதல்ல வந்திருக்கிறார் அப்படின்னா அது செய்வினை, கண்ணை மூட்டு போட்டுடலாம். சரிங்களா? இன்னும் எனக்கு கன்ஃபியூசிங்காக இருக்கே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது இங்கே ஐ அப்படின்றத பாருங்க. அப்போது தமிழை பிரித்து பாருங்க, தமிழ் கூட்டல் ஐ அப்படின்னு வந்துடும். இந்த ஐ அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை உருபு. சரிங்களா? ஐன்றது வெளிப்படையாக வரலாம், வராமலும் இருக்கலாம். இங்கே வெளிப்படையாக வந்துருச்சு. அப்போ சந்தோஷமா முதல் எடுத்தோன்னா செய்பவர் வந்திருக்காரு, ஐயும் வந்திருக்கு, அப்போ அது செய்வினை அப்படின்னு சொல்லிருங்க. சரிங்களா? அடுத்து இங்கே பாருங்க, அதே வாக்கியத்தை இங்கே வேற எப்படி எழுதலாம் அப்படின்னா தமிழ் தமிழினியாவால் கற்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இங்கே பார்க்குறோம் நம்ம, அங்கே பார்த்த மாதிரியே தான் இங்கேயும் சொல்ல போகிறோம். அப்போ முதல்ல என்ன வந்திருக்குன்னு பார்க்குறேன். சரிங்களா? இங்கே முதல் வார்த்தையாக என்ன வந்திருக்கு அப்படின்னா செய்யப்படு பொருள் வந்திருக்கு. சரிங்களா? அப்போ எழுவாய் ரெண்டாவதாக போயிருச்சு. நமக்கு நல்லாவே தெரியும், எழுவாய் அதாவது செயலை செய்பவர் மொத வார்த்தையாக வந்துட்டாருன்னா அதான் செய்வினைங்க. ஆனால் செய்யப்படும் பொருள் முன்னாடி வந்துருச்சு அப்படின்னா அது செய்யப்பாட்டு வினை. வேற எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இங்கே ஆள் அப்படின்ற இது இடம்பெறும். சரிங்களா? அப்போ ஆள் அப்படின்றது மூன்றாம் வேற்றுமைக்கான உருபு. அந்த மூன்றாம் வேற்றுமைக்கான உருபு இங்கே இடம்பெறும். கிளியராக இருக்கிறோமா? ஸோ இப்போ இதன் அடிப்படையில் நம்ம சொல்லிட முடியுமா? தாராளமாக சொல்லிடலாம். சரிங்களா? ஒன்று ஐ வெளிப்படையாக வரலாம், வராமலும் இருக்கலாம். இங்கே ஆள் அப்படின்றது கண்டிப்பாக வெளிப்படையாக வந்துடும். சரி சார், இது எனக்கு ஓகே, புரிகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த செய்வினை தன்வினை இரண்டும் குழப்புற மாதிரியே இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், தமிழினியா தமிழை கற்றால் அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. இது செய்வினை ஓகே, ஆனால் கற்றால் வந்திருக்கு, தன்வினையிலே வருமே. ஆமாம். அப்போ இந்த தன்வினைக்கும் செய்வினைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத பார்ப்போமா? சரி, அதை பார்ப்பதற்கு முன்பாக இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 4ல் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ரொம்ப எளிமையான கேள்வி தான். எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த எழுவாய், சரிங்களா, இந்த எழுவாய் அப்படின்றது செய்யப்படு பொருளாக மாறுவதும் செய்யப்படு பொருள் எழுவாயாக மாறுவதும் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எப்போ மாறும் சார் அப்படின்னா, செய்வினையிலேருந்து செய்யப்பாட்டு வினைக்கு போகும்போது மாறுபடும். சரிங்களா? ஸோ அப்போது இதை வச்சே நம்ம சொல்லிடலாம். அப்போ முதல்ல எழுவாய் இருக்குது. சரிங்களா? இந்த எழுவாயோட என்ன பண்ணியிருக்கோம்? அப்போது செய்வினையில் இருக்கக்கூடிய எழுவாய் ஆள் சேர்த்துட்டா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஆள் அப்படின்றது செய்வினையில் இருக்கக்கூடிய எழுவாயோட ஆள் அப்படின்றத சேர்க்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இங்கே செய்யப்படும் பொருளோட ஐ அப்படின்றத சேர்க்கிறோம். புரிஞ்சிருச்சா? புரியலையே அப்படின்னா இப்போ புரியுற மாதிரி சொல்கிறேன். அப்போது செய்வினையில் இருக்கக்கூடிய எழுவாயோடு ஆளை சேர்த்தால் அது செய்யப்பாட்டு வினை ஆயிரும், அவ்வளோதான். அப்போ நல்லா பாருங்க, செய்வினையில் இருக்கக்கூடிய எழுவாயோடு ஆள் அப்படின்றத சேர்த்துட்டோம்னா அது செய்யப்பாட்டு வினையாகிவிடும். அப்போது செய்யப்பாட்டு வினையில் இருக்கக்கூடிய செய்யப்படு பொருளோடு ஐயை சேர்த்துட்டோம்னா அது செய்வினையாக மாறிவிடும். கிளியரா இருக்கா? மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நல்லா பாருங்க. இங்கே எழுவாய், அப்போது செய்வினையில் இருக்கக்கூடிய எழுவாயோடு ஆள் அப்படின்றத சேர்க்கிறோம். அப்படி சேர்த்துட்டா அது செய்யப்பாட்டு வினை. சரிங்களா? அப்போ செய்யப்பாட்டு வினையில் இருக்கக்கூடிய செய்யப்படு பொருளோடு ஐயை சேர்த்துட்டோம்னா அது செய்வினை. இதைத்தான் குரூப் 4ல் அவங்க கேட்டிருந்தாங்க, ஈஸியாக சொல்லியிருந்திருக்கலாம். சரி, இப்போ நம்ம கதைக்கு போவோம். ஐயா, செய்வினை தன்வினை எனக்கு டிஃப்ரென்ஸை சொல்லுங்க. சொல்லுவோமா? அப்போது நமக்கு கன்ஃபியூசிங்காக இருக்கக்கூடியது இந்த தன்வினை கன்ஃபியூஸ் ஆகுது. தன்வினை தனியாக பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனால் செய்வினோட பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியுது இல்லையா? அப்போ அது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸை பார்க்க போகிறோம். அடுத்து செய்வினை அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆகுது. தன்வினையா செய்வினையா அப்படின்றத நம்ம கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா? பார்ப்போமா? அப்போ தன்வினைக்கு என்ன சார் எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, இங்கே நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழினியா கற்றால் அப்படின்னு சொல்கிறேன். தமிழினியா கற்றால் அப்படின்னா அது தன்வினை. எப்படி சார் சொல்கிறீங்க? தமிழினியான்றது எழுவாய், கற்றால் அப்படின்றது பயனிலை. அப்போது எழுவாய் தனக்கு தேவைப்படுற மாதிரி பயனிலையை தானே செய்தால் அது தன்வினை. கிளியர் ஆக்குறோமா? ஆனால் அதே இது செய்வினையாக இருந்தால் இங்கே நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, தமிழினியா தமிழை கற்றால் அப்படின்னு அதே எக்ஸாம்பிளை சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அப்போது இங்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே தான் இங்கேயும் இருக்குது. அப்போது இங்கே பாருங்க, அப்போ தமிழினியா அப்படின்றது எழுவாய், தமிழ் அப்படின்றது செய்யப்படு பொருள், கற்றால் அப்படின்றது பயனிலை. அப்போ நம்ம கணக்குப்படி செய்பவள் இருக்காங்க இல்லையா, இந்த செய்பவள் தனக்கு தானே செய்தால் அப்படின்னா அது தன்வினை. தனக்கு தேவைப்படுறத தானே செஞ்சுட்டா தன்வினை. அப்போ இங்கே அதே எழுவாய் இருக்கு, இது பயனிலையாக இருக்கிறது. அப்போ எழுவாய் பயனிலை. தமிழினியா கற்றால்னா தன்வினைங்க, அவளே கற்றுக்கிட்டா. ஆனால் அதே இது தமிழினியா தமிழை கற்றால்னு எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலை. இந்த மூன்று ஆடலை வந்துடுச்சுன்னா அது செய்வினை. வாத்தியாரே செய்வினைன்னு என்ன சொன்னீங்க? செய்வோரை முதன்மைப்படுத்தணும்னு சொன்னீங்கல்ல. ஆமாம், முதன்மைப்படுத்தியாச்சுல. முதல் வார்த்தை தமிழினியா தானே இருக்காங்க, செய்பவர் தானே இருக்காங்க. ஓகே. அப்போ இன்னொரு கண்டிஷன் சொன்னீங்களே, ஐ வரணும்னு சொன்னீங்க. ஐ தான் வந்திருக்குல்ல தமிழை அப்படின்னு. சரிங்களா? சரி, வேற ஒரு எக்ஸாம்பிளையும் பார்ப்போமே. அப்போ தன்வினைக்கும் இதற்குமான வேறுபாடாக அடுத்து பாருங்க, மகிழிதையா கற்றால் அப்படின்னு சொல்றோம், இல்லைன்னா இயற்றினால் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? மகிழினியா இல்லை மகிழிதையா இயற்றினால். சரி, ஒரு எக்ஸாம்பிளோட வச்சுட்டோம் நம்ம. சரி, இங்கே பாருங்க, இதுதான் எழுவாய், இயற்றினால் அப்படின்றது பயனிலை. அப்போ எழுவாய் தனக்கு தேவைப்படுறதை தானே செஞ்சுட்டாங்க, இயற்றினால். அப்போ அவளே தான் இயற்றியிருக்கா, இதையா மகிழ் இதையா அப்படின்ற பொண்ணு அப்படின்னா அது வந்து தன்வினையாக சொல்கிறோம். ஆனால் செய்வினையில் இது எழுதுறப்ப எப்படி எழுதுனேன் அப்படின்றத பாருங்களேன்.
அப்போ இங்கே பாருங்க, கவிதையை மகிழுதையா இயற்றினால்னு எழுதி வச்சிருக்கேன். அப்போ நாம் என்ன நினச்சோம், செய்வினை செய்யப்பாட்டு வினைக்கு நம்ம டிஃப்ரென்ஸே ஃபஸ்ட் எடுத்தோம் என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா, ஐயா முதல் வார்த்தை என்ன இருக்குன்னு பாருங்கங்க. செய்பவரை முதன்மைப்படுத்தினால் செய்வினை, செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தினால் அது செய்யப்பாட்டு வினைன்னு சொன்னோம். ஆனால் இங்கே என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா செய்யப்படு பொருளை தான் முதன்மைப்படுத்தி இருக்கிறாங்க. ஆமாம், அப்போ செய்யப்பாட்டு வினை வருமா அப்படின்னு பார்த்தா கவிதையை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கவிதையை மகிழுதையா இயற்றினால், அப்போ ஆப்வியஸாக முதல்ல அவங்க கொடுத்தது எழுவாயை கொடுக்கல, செய்யப்படு பொருளை கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுத்திருந்தாலும் கூட எதை முதன்மைப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க? மகிழுதையாவைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா இங்கே என்னன்னு? அப்போது நமக்கு நல்லாவே தெரியும், செய்வினையை பொறுத்த வரைக்கும் இங்கே எழுவாய் இருக்கும், எழுவாய்க்கு அடுத்து செய்யப்படு பொருளோட ஐ இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் பயனிலை இருக்கும். ஆனால் இங்கே செய்யப்படு பொருளோட ஐயை முதல்ல கொடுத்துட்டு எழுவாயை ரெண்டாவதாக கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் நம்ம கணக்குப்படி செய்யப்படு பொருளோட ஐ இருக்குது. அப்போ ஐ இருந்துச்சுன்னா அது செய்வினை. கிளியராக்கிறோமா? புரியுதுங்களா? எஸ். அப்போ தன்வினை செய்வினைக்கான டிஃப்ரென்ஸ் என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ தன்வினை அப்படின்னா தானே ஒரு வினையை செய்தால் அது தன்வினை, செய்வினைனா செய்பவரை முதன்மைப்படுத்தி வந்தால் அது செய்வினை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது இது ரெண்டுக்கு தான் நம்ம கன்ஃபியூஷன் இருக்கும். செய்வினைக்கு எடுத்துக்கிட்டோன்னா அப்போது இந்த கண்டிஷன் முக்கியம். எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை, இந்த ஆர்டரில் இருந்துச்சுன்னா அது செய்வினை. இந்த ஆர்டரில் இல்லை அப்படின்னா அது தன்வினை. இப்போ எடுத்துக்காட்டாக தமிழினியா தமிழை கற்பித்தால்னு இருக்கு. தமிழினியா தமிழை கற்பித்தாள் அப்படின்னு இருக்கு. அதை என்ன சொல்லுவோம் நம்ம? கற்பித்தாள் அப்படின்னு வந்துருச்சுன்னா, ஐயா கற்பித்தாள்னா அப்போ இவ கற்றுக்கல, வேற யாருக்கோ கற்றுக் கொடுக்குறான்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போது அங்கே நம்ம செய்வினையாக சொல்ல மாட்டோம், அங்கே பிறவினையாக்கி சொல்லிடுவோம் நம்ம. சரிங்களா? ஏன்னா பிறவினைக்கு நம்ம கண்டிஷன் படிச்சோம் இல்லையா, VP அப்படின்றதெல்லாம் வந்துடும் அப்படின்னு, அதை பேஸ் பண்ணி இங்கே சொல்ல போகிறோம். கிளியராக இருக்கிறோமா? அப்போ தன்வினைனா என்ன, பிறவினைனா என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி தன்வினைக்கும் செய்வினைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு நமக்கு புரிந்து விட்டது. சரிங்களா? இப்போ இந்த செய்வினையே வேறு எப்படிலாம் ட்விஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போது இந்த செய்வினை செய்யப்பாட்டு வினை இதுக்கு கண்டிஷன்ஸை மட்டும் தெளிவாக படிச்சுக்கிட்டா போதுமானது. அப்போ முதல் கண்டிஷன் என்ன அப்படின்னா, முதல்ல எழுவாய் வந்துடும். சரிங்களா? அப்போ எழுவாய் தான் இங்கே முதல்ல வரணும். அடுத்து ரெண்டாவது கண்டிஷன் என்ன இருக்குது, இங்கே செய்யப்படு பொருள் ரெண்டாவது இருக்கணும்.
சரிங்களா? இந்த செய்யப்படு பொருள் எப்படி இருக்கலாம் அப்படின்னா சும்மாவும் இருக்கலாம், இல்லைன்னா ஐயோட சேர்ந்தும் இருக்கலாம். சரிங்களா? ஐ எந்த இரண்டாம் வேற்றுமை உறுப்பு செய்யப்படு பொருளோட சேர்த்து இருக்கணும். மூன்றாவதாக பயனிலை இருக்க வேண்டும். சரிங்களா? எஸ். ஸோ இப்படி இருந்ததுன்னா அது செய்வினை. அப்போ செய்யப்பாட்டு வினைனா முதல்ல எடுத்தோன்னே செய்யப்படு பொருள் இருக்கணும். அப்போ முதல்ல எடுத்தோன்னே அந்த செய்யப்படு பொருள் தான் முன்னாடி இருக்கணும். அப்போது ரெண்டாவதா அதுக்கப்புறம் செய்பவர் இருக்கணும். சரிங்களா? அப்போது செய்பவர் அப்படின்றது எழுவாய், அந்த எழுவாயோட ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உறுப்பு சேர்ந்து இருக்கணும். சரிங்களா? மூன்றாவதாக பயனிலை இருக்கணும். சரிங்களா? மூன்றாவதாக பயனிலை இருக்க வேண்டும். சரிங்களா? எஸ். ஸோ இப்படி தான் இருக்க வேண்டும். இங்கே பாருங்க, இதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா பாரதி கவிதை இயற்றினார் அப்படின்னு எழுதுறேன். அப்போது இது என்னவா வருது சார் அப்படின்னு பாருங்க. இங்கே முதல்ல எடுத்தோன்னே நம்ம கணக்குப்படி இதில் எழுவாய் வந்துருச்சு. சரிங்களா? எழுவாய், கவிதை அப்படின்றது செய்யப்படு பொருள். ஆனால் இந்த ஐ வரலாம், வராமலும் போகலாம் நம்ம சொன்னோம் இல்லையா? இங்கே வரல, மறைஞ்சிருக்கு. அப்போ கவிதையை இயற்றினால் வந்திருக்கணும். அப்போ கவிதையை அப்படின்னு ஐ வந்து மறைஞ்சிருக்கு. மறைஞ்சிருந்தாலும் இது நான் செய்யப்படும் பொருள் தான் எடுத்துக்கிறேன். இயற்றினார் அப்படின்றது பயனிலை. ஏன்னா நிறைய பேர் இந்த ஐயை வச்சு தான் ஆன்சர் பண்ணுவோம். ஐயா ஐயே இல்லையே எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ ஐ இல்லைல்ல, வருத்தமே படாதீங்க. முதல்ல என்ன வார்த்தை இருக்குன்னு பாருங்க. கிளியராக இருக்கிறோமா? பாரதி கவிதை இயற்றினார். அப்போ முதல்ல இருக்க வார்த்தை எழுவாய். அப்போ செய்பவர் தான் முன்னாடி வந்திருக்கிறாருன்னா செய்வினை, பிரச்சனை இல்லை. அப்போ செய்யப்பாட்டு வினையில அது மாதிரி ஆள் மறைந்து வரலாமா சார்? பாப்போமா? கவிதை பாரதியால் இயற்றப்பட்டது, இயற்றப்பட்டது. சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ இங்கே பாருங்க, நம்ம கணக்குப்படி முதல்ல இருக்கக்கூடிய வார்த்தையை பார்க்க வேண்டும். இந்த கவிதை அப்படின்றது செய்யப்படு பொருள். செய்யப்படு பொருள் தான் முன்னாடி வந்திருக்கு. இங்கே செய்பவரோடு ஆள் அப்படின்றது வருகிறது. அப்போ ஒரு விஷயம் நமக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஐயா, இந்த எழுவாயோடு ஆள் அப்படின்றது இருந்தால் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எழுவாயோடு ஆள் இருந்ததுன்னா அது செய்யப்பாட்டு வினை தான், வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி இந்த செய்யப்படு பொருளோட ஐ இருந்ததுன்னா அது செய்வினை தான்.
கன்ஃபியூசனே வேணாம். ஆனால் ஒரு சில இடங்களில் செய்யப்படும் பொருளோட ஐ இல்லாமலும் இருக்கலாம். அப்போ ஐ இல்லாமல் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ செய்வினை செய்யப்பாட்டு வினைக்கான மேஜரான டிஃப்ரென்ஸ் என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு பெரும்பாலும் கன்ஃபியூஸ் ஆகிறது தன்வினைக்கும் செய்வினைக்கும் தான். சரிங்களா? அப்போ தன்வினை செய்வினைக்கான டிஃப்ரென்ஸ் என்னன்னு நமக்கு நன்றாகவே தெரிஞ்சிருச்சு. அப்போது திரும்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தன்வினைக்கான கண்டிஷன்ஸ் அடிப்படையில் நம்ம பார்த்து ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு சில கேள்விகளில் ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இங்கேயே பாருங்களேன், பாரதி கவிதை இயற்றினார் அப்படின்னு இருக்கு. எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை. அப்போ இந்த ஆர்டரில் இருந்துச்சுன்னா இதை நான் தன்வினையில சொல்லலாமா செய்வினையில சொல்லலாமா? ரெண்டுமே சொல்லலாம். ரெண்டுமே ஆப்ஷனில் இருக்குது. என்ன சார் பண்ணுறது? அப்போ எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலைன்னு இருந்துச்சா செய்வினைன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா செய்பொருள் முதன்மைப்படுத்தி இருக்கு. சரி சார், சரியா? அப்படி இல்லாமல் கவிதை அப்படின்றது முன்னாடி வந்து கவிதையை பாரதி இயற்றினார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிவிக்கள் இப்படி கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா கவிதையை பாரதி இயற்றினார் அப்படின்னு ஜம்பிள் ஆயிருந்துச்சுன்னா தன்வினை எடுத்துக்கோங்க. புரியுதா? அப்போ இதே கேள்வியை கவிதையை பாரதி இயற்றினார் மாற்றி கொடுத்துட்டா தன்வினையா எடுத்துக்க போகிறோம். என்ன சார் சொல்றீங்க? ஆமாப்பா, இப்போ செய்யப்படும் பொருள் முன்னாடி வந்துருச்சு. அப்போ செய்பவர், செய்பவருக்கு அப்புறம் பயனிலை வந்திருக்கு. அப்படி இருந்ததுன்னா அது தன்வினையாக எடுத்துக்கொள்ள போகிறோம். புரிஞ்சிருச்சுங்களா? எஸ். ஸோ இதன் அடிப்படையில் நம்மளால் செய்வினை செய்யப்பாட்டு வினை தன்வினை பிறவினை அப்படின்றத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இதன் அடிப்படையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிவிக்யூஸ் எடுத்து சால்வ் பண்ணாலே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ கொடுக்கப்பட்ட கேள்விகள் எடுத்து பார்த்தாலே நம்ம சொல்லலாமே. அப்போ இதில் கொடுக்கப்பட்ட கேள்விகள் எடுத்து பாருங்க. இதுலேயே பாருங்களேன், கரிகாலன் கல்லணையை ஐ வந்திருக்கா கட்டினான். செய்யப்பாட்டு கல்லணை கரிகாலனால் ஆள் வந்திருக்கு. சரிங்களா? எஸ். நான் பாடம் படித்தேன் அப்படின்னு இருக்கு. நான் எழுவாய், பாடம் செய்யப்படும் பொருள், படித்தேன் பயனிலை. அப்போ நான் பாடம் படித்தேன் அப்படின்னா செய்வினை. ஆனால் அதே இது இந்த பாடம்ன்ற செய்யப்படும் பொருளை தூக்கிட்டேன், நான் படித்தேன் அப்படின்னா அது தன்வினை. நானே படித்தேன், அப்போ அது தன்வினை. சரிங்களா? அப்போ இங்கே பாருங்க, பாடம் செய்யப்படும் பொருள் தான் முன்னாடி வந்திருக்கு, என்னால் படிக்கப்பட்டது. அப்போ மொதல் வார்த்தை வச்சே சொல்லலாம் செய்யப்பாட்டு வினை தான் அது அப்படின்னு. இங்கே கபிலர் எழுவாய் வந்திருக்கு, அப்போ செய்பவர் வந்திருக்காரு. குறிஞ்சி களியை ஐன்றது வந்துருச்சு, இயற்றினார். அப்போ முதல் வார்த்தை என்னது? எழுவாய். எழுவாய் முன்னாடி வந்துருச்சு, செய்பவர் முன்னாடி வந்துட்டாருன்னா செய்வினை தான். சரிங்களா? அப்போ குறிஞ்சி களி செய்யப்படும் பொருள் முன்னாடி வந்துருச்சு, கபிலரால், அப்போ ஆள் சரிங்களா? நல்லா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ இல்லாமல் செய்வினை இருக்கும், ஆள் இல்லாமல் செய்யப்பாட்டு வினை இருக்காது. சரிங்களா? ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு இல்லாமல் செய்யப்பாட்டு வினையால் இயங்க முடியாது. ஆனால் ஐ இல்லாமல் செய்வினை இருக்கும். சரிங்களா? சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்க போகிறோம். முதல்ல இருக்க வார்த்தை செய்பவரை முதன்மைப்படுத்தி முதல் வார்த்தை செய்பவர் இருந்தார்னா செய்வினை, செய்யப்படும் பொருள் முதலில் இருந்ததுன்னா செய்யப்பாட்டு வினை. சரிங்களா? எஸ், இதன் தொடர்ச்சியை நம்ம அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். Wish all the very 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 best. Thank you.